தினமும் 5 ஆரோக்கிய குறிப்புகள். வயிற்று பொறுமல் இருந்ததுன்னா பெருங்காயத்தை வறுத்து பொடி செஞ்சு மோர்ல கலக்கி குடிக்கலாம். சிலருக்கு கால்கள் உலர்ந்து வறண்டு போயிருக்கும். இவங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கால் மிருதுவா இருக்கும். 20 வயது வரைக்கும் எல்லா வகையான உணவுகளையும் கலந்து சாப்பிடலாம். 20ல இருந்து 40 வரைக்கும் உடலுக்கு தேவையான உணவு வகைகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். 40ல இருந்து 60 வயது வரைக்கும் உடலுக்கு எது எது ஏத்துக்குமோ அந்த உணவு வகைகளை மட்டும் சாப்பிடுறது நல்லது. 60 வயதுக்கு மேல திரவ ஆகாரம் அதிகமாகவும் திட ஆகாரம் குறைவாகவும் சாப்பிடணும். இப்படி நம்ம உடலுக்கேற்ப உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா 50% நோய் அணுகாம நம்மளை பாத்துக்கலாம். உடலோட மற்ற பகுதிகள் மாதிரியே நம்ம பிறப்புறுப்புக்கும் காற்றோட்டம்ங்கிறது ரொம்ப அவசியம். எப்போதுமே இறுக்கமான உள்ளாடைகள் இல்ல ஜீன்ஸ் அணியிறவங்களுக்கு அடிக்கடி பிறப்புறுப்பு தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மருத்துவர்கள் தினமும் ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்களா? ஃப்ரெஷ்ஷான பழங்கள் வாங்கி அப்பப்போ உரிச்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. ஒருவேளை ஃபாஸ்டான லைஃப் ஸ்டைல்ல இருக்கிறீங்க, உங்களால அதை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல தாராளமா பொமோகிரானேட் பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். வீக்கெண்ட்ல நம்ம ஃப்ரெஷ்ஷா போட்டு குடிச்சிடலாம். ஆனா ஆஃபீஸ் டைம்ல வந்து குடிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அந்த பொமோகிரானேட் பவுடரை வாங்கி ட்ரை பண்ணுங்க. நம்ம பவுடர் மட்டும் வச்சுக்கிட்டு வாட்டர்ல கலக்கி மிக்ஸ் பண்ணி எங்க இருந்தாலுமே நம்ம குடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியும் கூட. அதே சமயம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மாறாம நமக்கு கிடைக்கும். உங்க கிட்ஸுக்கு கூட ஜூஸ் மாதிரி கலந்து கொடுக்கலாம். என் ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். இந்த வீடியோல நான் மாதுளம்பழ பவுடரை வந்து நான் டேக் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.